Ditwah புயல் தமிழகத்தை படிப்படியாக நெருங்கி வரும் நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், டிட்வா புயல் காரணமாக சீற்றத்துடன் கடல் காணப்படும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. குறித்த முழு தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. டிட்வா புயல் வந்து தமிழ்நா தமிழ்நாட்டை நெருங்கி கொண்டிருக்கிறது. இதனால் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில பகுதியில் நேற்று இரவு முதல் கனமழை மற்றும் மிதமா மிதமான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினத்தில் இன்று மதியத்திலிருந்து கனமழையானது பெய்ய தொடங்கியுள்ளது. அதே போன்று இந்த கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. அதன்படி தொடர்ந்து பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த டிட்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வந்தாலும் மயிலாடுதுறையை பொறுத்தவரை குறிப்பாக தரங்கம்பாடி பகுதியில் கடல் சீற்றமாக ஆர்ப்பரித்து எட்டு அடிக்கு மேல் அந்த அலையானது எழும்பி வருகிறது. இதனால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மிகவும் ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலை அடைந்துள்ளார்கள். மீனவர்கள் தங்களுடைய படகுகளை அந்த கரையோரமாக பாதுகாப்பாக நிறுத்தி வைத்திருந்தாலும் தொடர்ந்து பெய்யும் கனமழையால் மீனவர்களும் அங்க பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற மக்களும் தங்களுடைய இல்லத்திலிருந்து வெளியே வராத முடி முடியாத ஒரு சூழ்நிலையில் வீட்டிலேயே வந்து முடங்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் சார்பாக உடனடியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது உதவி வேண்டும் அல்லது மழையின் காரணமாக சேதம் ஏற்பட்டுள்ளது என்ற எந்த விதமான ஒரு உதவியா இருந்தாலும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த அந்த அந்த இலவச எண்ணுக்கு தொடர்பு கொள்ள வேண்டும். அது அது மட்டும் இல்லாமல் தரங்கம்பாடி பகுதியில் தேசிய பேரிடர் மேலாண்மை குழு அங்கு தற்போது அங்கு தயார் நிலையில் இருக்குது. ஆகையால் பொதுமக்கள் இந்த டிட்வா புயல் சேதம் குறித்து அச்சப்பட வேண்டாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உடனடியாக மாவட்ட நிர்வாகத்தை தொடர்பு கொண்டால் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவியும் செய்வதற்காக அனைத்து அதிகாரிகளும் இருபத்தி நாலு மணி நேரமும் பணியில் இருப்பார்கள் என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தேசிய பேரிடர் மேலாண்மை குழு வந்து அந்த தரங்கம்பாடி பகுதியில் முகாமிட்டிருந்தாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேதங்களை குறித்து ஆய்வு செய்வதற்காக இன்னும் சற்று நேரத்தில் அந்த பகுதியில் நேரடியாக சென்று மக்களை சந்திக்க உள்ளார்கள். மேலும் இந்த டிட்வா புயல் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று கடலோரம் இருக்க மக்களும் பாதிக்கப்பட்டு வருவதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி தீபன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.